Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க விஷயத்தை வந்து ஆண்டாள் வந்து கண்டுபிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து ரொம்ப thanks அப்படின்னு வந்து அழகருக்கு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக இவ்வளோ தூரம் நன்றி சொல்கிற அப்படின்னு எனக்கு புரியல அப்படின்னு. ஆமாம், என் அப்பா வந்து நல்லபடியாக சரியாயிட்டார்ல அப்படின்னோடனே லக்ஷ்மி அம்மா வந்து கேட்குறாங்க, ஆமாம் உன் அப்பா எங்கே இருக்காரு அப்படின்னு ஆண்டாள்கிட்ட கேட்டோன்னா, இல்லை அவர் பக்கத்தில் ஊருக்கு கிளம்பி போயிருக்காங்க அப்படின்னா, கால் கொஞ்சம் சரியானோன்னு பாரு வந்து வீட்லேயே தங்காமல் ஓடிடுறாரு அப்படின்னோடனே, அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் தானே சரியாகிறதுக்கு அப்படின்னு வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு புரியலை அப்படின்னோடனே, நான் என்ன உனக்கு ஒரு புரிகிற மாதிரி ஒரு கதை சொல்லட்டுமான்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. சரி சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு அப்பா ஒருத்தவங்க இருந்தாங்களாம், அவளுக்கு பாசமாக வந்து ஒரு பொண்ணு இருந்தாங்களாம் அப்படின்னோடனே, அதாவது அந்த அப்பா வந்து தன்னோட பொண்ணு வந்து தன்னை விட்டு பிரிஞ்சு போகவே கூடாதுங்கிற மாதிரி வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து நல்லதே செய்யணும்னு ஆசைப்பட்டாங்களோ மற்றவங்க, அதை செய்ய விடாமல் அவர் வந்து தடுத்துருவாராம். அவ இன்னும் சொல்லப்போனால் வந்து தன்னோட பொண்ணு வந்து அவள் அத்தை வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக போகலான்னு பார்த்தா அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்காகவே ஒவ்வொரு நாடகமாக போட்டுக்கிட்டு இருப்பாராம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன என் அப்பா நாடகம் ஆடுறாருன்னு சொல்ல வரியா அப்படின்னோடனே, பரவாயில்லையே பல்பு ரொம்ப லேட்டாக எரியுது அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என் அப்பா வந்து கஷ்டப்பட்டு இப்படிலாம் செய்யணும்னு நாடகம் ஆடணும்னு அவசியமே கிடையாது, நீ தேவையில்லாம போய் பேசாத அப்படின்றப்ப, இங்கே பாரு வந்தது என்னோடய ஃப்ரெண்டு வந்து குஸ்தி வாத்தியார், அவர் என்னென்னா வந்து உங்கள் அப்பாவை சரி பண்ணுறாரா, ஏன் இப்படி தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நிஜமிலே தானா? ஆமாம் அப்படின்னோடனே, இங்கே பாரு ஆண்டாள் கொஞ்சமாவது அப்பா மேலே பாசம் இருக்கலாம், அதுக்காக கண்ணை கட்டிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டே இருக்கக்கூடாது, அவர் எது தப்பு செஞ்சாலும் எதிர்த்து தட்டி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஏ அன்றைக்கே அவர் நாடகம் ஆடுறாங்கிற விஷயம் எனக்கு எல்லாரும் முன்னாடியும் தெரிஞ்சிச்சு, நான் அப்பயே வந்து அந்த லட்டை எடுத்து தின்னால 2 லட்டு அப்பயே பிடிச்சிட்டோம், நான் தான் வந்து மாட்டி விட்டுறலான்னு உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லலான்னு பார்த்தேன், அழகர் தான் வேணாம் போனால் போகுது மன்னிச்சு விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால தான். நிஜம்லேவா அப்படின்னா, ஆமாம் வேணும்னா உன்னை நான் நிரூபித்து காட்டட்டுமா உன் அப்பா நடிக்கிறாருங்கிறத. எங்கே அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, என் அப்பாவை பற்றி எனக்கு தெரியும், அதான் அவன் லட்சணம் தெரியுமே, நான் வேணால் காட்டுறேன். இப்போ நாளை காலையில் வந்து நீ நானும் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லி பேக்கை எடுத்துகிட்டு நில்லு, உடனே அவர் வந்து கீழே விழுந்துட்டு மனசுக்கிட்ட கையை வச்சுக்கிட்டு நாடகம் ஆடுறாரா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் செய்ய மாட்டாரு, நீ வேணால் எழுதி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்சோடனே வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்புறாங்க. தர்மலிங்கம் எங்கேம்மா கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லைப்பா, அவங்க அத்தை வந்து ஊருக்கு கூப்பிட்டாங்க, இன்னும் 10 நாள் கழிச்சு தானே போகலான்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன்னே, இல்லை இல்லை இப்போயே வந்து கிளம்பலான்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், கிளம்புறோம், வரேன்ப்பா அப்படின்னு. என்னம்மா இப்படி திடுதிப்புன்னு என்கிட்ட சொல்லாமல் செய்கிறேன் அப்படிங்கிறப்ப, என்னப்பா பண்ணுறது, அத்தை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அதனால் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பவித்ரா வந்து கிளம்பி போகலாம்ன்றாங்க. இதெல்லாம் ஏ இரு உங்கள் அப்பா நாடகம் ஆடுறதை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா எல்லாரும் பாட்டி எல்லாரும் வந்து ஆண்டாள் கையை பிடிச்சிட்டு அப்படியே அழைச்சிட்டு வராங்க. என்ன எங்கள் அப்பா ஒன்றுமே செய்யல பார்த்தியா அப்படின்னு. இரு 1 2 3ன்னு அதுக்குள்ளே வந்து இப்போ பாரு ஆண்டாளே அப்படின்னு சொல்லி கத்தி நாடகம் ஆடலைன்னா வர பாரு அப்படின்னோடனே கரெக்டாக 1 2ன்னு சொல்கிறாங்க. 3 சொல்கிறதுக்குள்ளேயே வந்து கீழே விழுந்துட்டு ஆண்டாள் இங்கே வாமா, எனக்கு வந்து என்னமோ மாதிரி இருக்குமா, கொஞ்சம் உடனே ஓடி வா அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பவித்ரா ஆண்டாள் பாட்டி லக்ஷ்மி அம்மா எல்லாரும் சுற்றி நின்று பார்க்குறாங்க. பார்த்தோன்னு வந்து இவர் வந்து எனக்கு தண்ணி கொடுமா, இது வேணும் அது வேணும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே எல்லாரும் வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டாள்லேருந்து எல்லாரும் பார்த்துட்டு பவித்ரா பார்த்துட்டு எதுக்காகம்மா இப்படிலாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓவராக நடிச்சுக்கிட்டு இருக்காரா. இங்கே இப்போ உடனே அழகர் வந்து சொல்கிறாங்க, உன் சாயெல்லாம் வெளுத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா எதுக்குப்பா இவ்வளோ கேவலமாக நடிச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல எந்திரி, சும்மா நடிக்காத அப்படின்னு. என்னம்மா இப்படிலாம் சொல்கிற, நிஜமாதாம்மா சொல்கிறேன் அப்படின்னு. அப்பா உன் நாடகம் எனக்கு நேத்தியே தெரிஞ்சு போச்சு, முதல்ல எந்திரி. அவன் சொன்னான் நேத்தியே, நான் தான் நம்பாமல் விட்டுட்டேன், அதுக்குன்னு இப்படியா பண்ணுவேன், ஏன்ப்பா நான் அந்த வீட்டுக்கு போகிறது பிடிக்கலையா உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் என்னால் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கவே முடியாது, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, சின்ன வயசுலேருந்து நான் உன்னை வந்து பார்த்து பார்த்து தாங்கி தாங்கி தோளில் போட்டு வளர்த்துருக்கேன் இல்லையா, அந்த பாசம் இருக்கத்தாம்மா செய்யும்னு வந்து ஓவராக வந்து பேச ஆரம்பித்து பாசத்தை வந்து புளிய ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் பாட்டியும் ஆண்டாலும் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அழகர் வந்து சத்தம் போடுறாங்க, என்ன அழுதுகிட்டு இருக்க பாட்டி அப்படிங்கிறப்ப அவர் அந்த பக்கம் நடித்து கொட்டிக்கிட்டு இருக்காரு. இல்லை அவன் பேசுகிறப்ப கொஞ்சம் லைட்டாக எமோஷ்னலாக கண் கலங்கிடுச்சு அப்படின்னா, நீயே போகிறோம் அவரே நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு நமக்கு தெரிஞ்சு நீயும் வந்து இப்படிலாம் பேசணுன்னா நீ நிப்பாட்டுறியா இந்த அழுகையை வந்து நான் தடுக்கவா அப்படின்றப்ப, டேய் போகிறேன்டா, பொண்ணு சந்தோஷமாக வழி அனுப்ப போகிறேன், என்னமோ வந்து எங்கேயோ கண்காண இனிமேல் வந்து உன் பொண்ணை பார்க்கவே போக முடியாத லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்கியாடா, தடுக்கி விட்டால் பக்கத்து ஊர் 5 கிலோமீட்டருக்கு தள்ளி போகிறதுக்கு இந்த அழுச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினோன்னே, சரி அதான் தெரிஞ்சு போச்சுல, நம்ம 10 நாள் கழித்து கிளம்பலாம், இனிமேல் உன்னால் வந்து தடுத்து நிப்பாட்டவே முடியாதுங்கிற மாதிரி தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க அழகர். அப்போ தான் அழகர் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்து பாரதிக்காக வந்து கொடுக்குறாங்க. ஏன் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை நான் கொஞ்சம் வந்து சாப்பிட்ற ஐடியாவில் இல்லை. ஏன் உனக்கு பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை வாரத்தில் 7 நாள் கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன், ஆனால் இப்போ சாரதாம்மா இல்லையா, மனசு கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து நல்லபடியாக வருவா, தமிழ் நீயாவது சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி தமிழுக்கு சாப்பாடை வந்து கொடுத்துட்டு சொல்கிறாங்க. நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் நினச்சது எல்லாமே அவங்க திரும்ப வந்துடுவாங்க, வந்தோடனே ஆதி கூட சேர்ந்து சந்தோஷமாக அவங்க குடும்பமாக இருப்பீங்க, நீங்கள் எதை பற்றியும் போட்டு யோசித்து குழப்பிக்கிட்டு இருக்காதீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட எபிசோடு முடியுது.